Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். நம்ம பகுதி ஆளை பார்த்தீங்கன்னா நோட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பகுதி ஆ பார்த்தீங்கன்னா இலக்கணம் பேஸ் பண்ணி எல்லா நோட்ஸுமே நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பாதி கம்ப்ளீட் பண்ணிட்டோம், இன்னும் வந்து கொஞ்சம் தான் கொடுக்கணும். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னுக்குள்ளே வந்து கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஸோ இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். அதாவது இந்த டாப்பிக்லேருந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கண்டிப்பாக ரெண்டு கொஷின் கேட்பாங்க. ஸோ ரெண்டு கொஷின் பார்த்தீங்கன்னா இதிலிருந்து வந்து கவர் ஆயிரும். ஸோ இந்த ஒரு டாபிக் நீங்கள் படித்தாலே உங்களுக்கு எத்தனை கொஷின் கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஷின் கன்ஃபார்மாக கவர் ஆகிரும். ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 130 சென்டென்ஸ் மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் இருக்க இந்த 130 மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஷின் கண்டிப்பாக நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடலாம். ஸோ இதில் இருக்கிறது ஃபுல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானதான். School book plus previous question எல்லாமே சேர்த்து தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வெறும் இந்த 130 மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். எல்லாமே இதிலிருந்து மட்டும்தான் கொஷினே கேட்பாங்க, சரிங்களா? இந்த ஹெட்டிங்லேருந்து இதிலிருந்து மட்டும்தான் கொஷினே கேட்பாங்க. இந்த ஒரு பிடிஎஃபை நீங்கள் படித்தாலே போதும். ஸோ அந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நான் நடத்த போகிறது கிடையாது. ஸோ ஏன்னா இது வந்து வாஸ்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ இதோட பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சு இந்த 130 எக்ஸாமுக்கு எதை படிச்சுட்டு போகிறீங்களோ இல்லையோ இந்த 130 கண்டிப்பாக படிச்சுட்டு போயிருங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த 130உமே 131 இருக்குது. ஸோ இதை மறக்காமல் வந்து படிச்சுட்டு போயிருங்க. இதிலிருந்து கண்டிப்பாக ரெண்டு கொஷின் வந்து டிஎன்பிசிலேருந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா எல்லா கொஷின் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் நடத்துகிற எல்லா எக்ஸாம்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த டாப்பிக்லேருந்து ரெண்டு கொஷின் கட்டாயம் கேட்டுறாங்க. ஸோ அதனால் யாருமே வந்து இந்த டாபிக் வந்து ஒமிட் பண்ணிடாதீங்க. இந்த டாபிக் படித்தா நீங்கள் ரெண்டு கொஷினிங்க்கு ரெடி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? ஏன்னா கண்டிப்பாக குரூப் 4ல் இதிலிருந்து ரெண்டு கொஷின் கேட்பாங்க. ஸோ ரொம்ப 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 முக்கியமான டாபிக், ரொம்ப முக்கியமான டாபிக், ஈஸியான டாபிக் வேறு, சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் லிமிட். நம்ம ஸ்கூல் புக்கில் தேடி தேடி படிக்கணும் இது. ஆனால் இது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான சிலபஸ் தான், சரிங்களா? ரொம்ப கம்மியான நோட்ஸ் தான் இருக்கும். ஈஸியாக நம்ம வந்து படித்து முடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ இதோட பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி வச்சு இதை வந்து படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.